என்னங்க என்னங்க
என்னம்மா சிம்ரன்?
என்னங்க, இன்னைக்கு என் கூட காலேஜில் படிச்ச என் உயிர் தோழிக்கு கல்யாணம் பார்த்துடுங்க. அதான் நான் இன்னைக்கு கல்யாணத்துக்கு போலான்னு இருக்கேன். நீங்க வாரியலா?
ஐயையோ, என்னம்மா இது? உயிர் தோழிக்கு கல்யாணம்னா நேத்துக்கே சொன்னா என்ன உனக்கு? இன்னைக்கு எங்க ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு. எங்க பாஸ் வேற மீட்டிங் கண்டிப்பா அட்டன் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காரு. அதனால என்னால இன்னைக்கெல்லாம் வர முடியாது. நீ மட்டும் போயிட்டு வா. என்ன?
அப்படியா? சரி பரவாயில்லங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன். ஆமா, எத்தனை மணிக்கு உங்களுக்கு ஆபீஸ் போகணும்?
எனக்கு இன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு தான் மீட்டிங். அதனால ஒரு மணி போல கிளம்பி போனா சரியா இருக்கும்.
அப்படியா? அப்ப மதியம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
மதியானத்துக்கு நீ ஒன்னும் சமைக்கலையாகும்?
எனக்கு நேரம் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு இப்போ உடனே கிளம்பி கல்யாண வீட்டுக்கு போகணும். அதனால என்னாலெல்லாம் இன்னைக்கு சமையல்லாம் பண்ண முடியாது.
அப்படியா? சரி சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோதுமை மாவு வீட்டுல இருக்கா? நான் மதியானத்துக்கு ஒரு நாலு சப்பாத்தியை போட்டு சாப்பிட்டுட்டு போறேன்.
ஆ சரிங்க, அப்படியே செஞ்சு சமாளிங்க. ஆமா, குழம்புக்கு என்ன பண்ணுவீங்க?
குழம்புக்கு பக்கத்துல தான் இறைச்சி கடை இருக்குல்ல, நான் போய் ஒரு நல்ல நாட்டுக்கோழியா பார்த்து வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு சப்பாத்தியும் போட்டு சாப்பிட்டுட்டு போறேன். ஏன்னா நீ ஒன்னும் அதை பத்தி கவலைப்படாத. நீ கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வா.
அப்படியா? சரிங்க. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. ஆ, நாட்டுக்கோழி வாசனை ஆளையே தூக்குவேன். நம்மளை விட நம்ம வீட்டுக்காரரு இறைச்சி குழம்பு நல்லா வைக்கிற போலயே, வாசனை ஆளையே தூக்குவேன்.
என்னம்மா சிம்ரன், நேரம் ஆயிடுச்சு, உடனே கல்யாண வீட்டுக்கு போகணும்னு சொன்னா இன்னும் கிளம்பாம இருக்கா?
என்னங்க, நான் கல்யாண வீட்டுக்கு ஒன்றும் போகலைங்க.
ஏன் என்னாச்சுமா? தனியா போறதுக்கு ஒரு மாதிரி இருக்கோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்க வைக்கக்கூடிய இறைச்சி குழம்பு என்னைய வீட்டை விட்டு வெளியில போடாம தடுத்துட்டு இருக்குங்க. என்ன மனம், என்ன மனம், மனமே இவ்வளோ அழகா இருந்துச்சுன்னா ருசி வேற லெவல்ல இருக்கும் போலயே. அதான் எனக்கு கல்யாண வீட்டுக்கு போக மனசே இல்லைங்க.
என்னம்மா நீ உயிர் தோழிக்கு கல்யாணம், கண்டிப்பா நான் கல்யாணத்துக்கு போயே ஆகணும், உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தா இப்ப என்னடானா கல்யாணத்துக்கு போகலன்னு சொல்லிட்டு இருக்கா. உயிர் தோழி முக்கியம் இல்லையா?
என்னங்க, உயிர் தோழியை விட நமக்காண்டி உயிரை கொடுத்த கோழி தானே முக்கியம்.